எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. இப்போ நாம் இந்த வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில மூன்றாம் பத்து கோழி அழைப்பதன் முன்னம் அப்படின்ற அந்த பத்து பாசுரங்களில் கடைசி ஒன்பது பத்து பாசுரங்களை இப்போ நம்ம சேவிக்க இருக்கிறோம். அதுங்களை விளக்கங்களை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து பாசுரங்கள்ல அவ என்ன கேட்கிறா? தன்னுடைய ஆடைகளை தரும்படி கண்ணனிடம் வேண்டா. கொஞ்சம் கொஞ்சமா வேண்டா. தன்னுடைய சாமதான பேதம் எல்லாத்தையும் கொடுத்துட்டா இப்ப தண்டத்தை கொடுக்க போறா. இப்போ அதாவது அவனை மிரட்ட போறா, திட்ட போறா. இப்ப கடைசியில இப்போ சீ நீ ஒத்தனா அப்படின்னுட்டு அவனே கொஞ்சம் சிடு சிரிக்கிற மாதிரி பண்ண போறான்றதுதான் இந்த பாசுரங்களை நம்ம பார்க்க போறோம். கஞ்சன் வளை வைத்த அன்று, கஞ்சன்றது இந்த இடத்துல கம்சன். கஞ்சன் வளை வைத்த அன்று காரிருள் எல்லில் பிழைத்து நெஞ்சு துக்கம் செய்ய போந்தாய் நின்ற இக்கண்ணியரோமை அஞ்ச உரப்பால் அசோதை ஆனாட விட்டிட்டு இருக்கும் வஞ்சக பேச்சிப்பால் உண்ட மசுமையிலி கூரைதாராய். எப்பயுமே யாருமே அவளை திட்டிட்டா கூட கம்னு இருப்பா. அவ அம்மாவை திட்டிட்டா கம்னு இருப்பாளா? எவ்வளவு எப்படிதான் உங்க அம்மா பெத்தாலோ. இப்ப நம்ம மாத்துலயே ஒரு மா ஒரு வீட்டுல ஒரு மாட்டு பொண்ணு இருக்கா, ஒரு மாமியார் இருக்கா. அந்த மாட்டு பொண்ணு மாமியார் எவ்வளவு சொன்னாலும் ஓரளவுக்கு வாயை மூடிட்டு இருப்பா. ஒரு லெவலுக்கு மேல உங்க அம்மா என்னதான் பண்ணி கொடுத்தாலோ, உங்க அம்மா என்னதான் கற்றுக் கொடுத்தாலோ, உங்க அம்மா போலவே நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டா கோவம் வருமா வராதா? அதே மாதிரி இப்ப அந்த டெக்னிக்கை இங்க யூஸ் பண்றா ஆண்டாள். கஞ்சன் வலை வைத்த அன்று, நீ பிறந்த அன்னைக்கே கம்சன் உனக்கு டேட்டை குறிச்சிட்டான், உன்னை அழிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அன்னைக்கே உனக்கு வலை வச்சுட்டான். அந்த பொறியில நீ மாட்டல. அன்னைக்கே கம்சன் உனக்காக ஒரு பொறி வலை எல்லாத்தையும் வச்சிட்டான். காரிருள் எல்லை பிடித்து, அதாவது உன் நல்ல நேரம், நல்லா இருட்டுல பிறந்துட்ட நீ. இருட்டுல உன்னால ஈஸியா தப்பிக்க முடியும், பகல தப்பிக்க முடியுமா? ஆனா இருட்டுல பிறந்துட்ட அந்த காரிருள எல்லில் பிழைத்த அந்த இரவிலேயே நீ பழிச்சிட்ட. இதே நீ இப்ப மாதிரி பகல்ல பிறந்தா என்ன ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கும் நினைச்சுப்பாரு. நெஞ்சு துக்கம் செய்ய போந்தாய். அன்னைக்கு நீ பொழைச்சிட்ட, இன்னைக்கு எங்களெல்லாம் கஷ்டப்படதான் வந்துட்ட. அன்னைக்கு நீ பொழைச்சி யசோதை கிட்ட போயிட்ட, உன்னை வளர்த்துட்டா. ஆனா இன்னைக்கு நெஞ்சு துக்கம், எங்க நெஞ்செல்லாம் துக்கமடைய வந்துட்டியே. நின்ற இக்கண்ணியோரோமை, இந்த தண்ணியில நிக்கிறோம் இந்த ஆயர்குலத்தி பெண்கள் எப்படி நிக்கிறோம் பர். அஞ்ச உரப்பால் அசோதை, உன்னை உங்க அம்மா வெய்யவே மாட்டாளா? உங்க அம்மா உன்னை திட்டவே மாட்டாளா? உன்னை கண்டிக்கவே மாட்டாளா உன்னை உங்க அம்மா? நீ அவளை, அதாவது அவ என்ன சொன்ன நீ கேட்க மாட்டாளா? நீ என்ன தப்பு பண்ணாலும் அவ கண்டுக்க மாட்டாளா உன்னை? ஆனாட விட்டுட்டு இருக்கும். ஓ, நீ என்ன வேணாலும் விஷமா பண்ணே, உன்னை விட்டுட்டாளா? நீ என்ன வேணாலும் உன்னுடைய ஆம்பளை தனத்தை காமி அப்படின்னு விட்டுட்டாளா என்ன? உன்னை வேடிக்கை பார்க்கறாளா? விட்டுட்டுன்னா வேடிக்கை பார்க்கறாளா? வஞ்சக பேச்சிப்பால் உண்ட, அதாவது கம்சன் அனுப்பினா ஒருத்தன் வஞ்ச, அதாவது பூதகின்ற ஒரு அரக்கியை அவளுடைய முளையில விஷத்தை தடவி குழந்தைகளாம் கொல்லணும்னு அனுப்பினான். அவளால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை கண்ணா. உன்கிட்ட வந்த உடனே அவ உயிரையே நீ எடுத்துட்ட. அவ உயிரையே, அந்த பேய் பேயினுடைய உயிரையே பால் வழியா நீ எடுத்துட்ட. மசுமையிலே வெக்கம் இல்லாதவனே, மசுமை இல்லாதவனே, வெக்கமே இல்லாதவனே, கூரை தாராய் எங்களுடைய புடவைய கூட கொஞ்சம். இதுல என்ன சொல்றா, அம்மாவை திட்டி அவனுக்கு ரோஷத்தை வர வைக்க பாக்கறான். கஞ்சன் வலை வைத்த அன்று காரிருள் எல்லில் பிழைத்து நெஞ்சு துக்கம் செய்ய போந்தாய் நின்ற இக்கன்னியரோமை அஞ்ச உரப்பால் அசோதை ஆனாட விட்டிட்டு இருக்கும் வஞ்சக பேச்சிப்பால் உண்ட மசுமையிலி கூரைத்தாராய். கம்சன் உனக்கு அன்னைக்கு ஒரு பொறி வைத்தான், ஒரு வலை வைத்தான். ஆனா இருட்டுன்றதால நீ தப்பிச்சு வந்துட்ட. அன்னைக்கு தப்பிச்சு யசோதை கிட்ட போன, உன்னை யசோதை வளர்த்தா. இன்னைக்கு நாங்கெல்லாம் துக்கத்தோட இருக்கோம். எப்படி துக்கத்தோட நிக்கிறோம். ஆனா இந்த ஆயர் சிறுமிகள், அந்த அந்த ஆயர் சிறுமிகள் படுற கஷ்டத்தை பார்த்து யசோதை உன்னை கண்டிக்கலையா? உன்னை கண்டிக்க மாட்டாளா? உன்னை விஷமத்தனம் பண்ண விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காளா? வஞ்சக பேச்சிப்பால் உண்ட பூதகியினுடைய பூதகி என்ற பேயினுடைய பாலை உண்டவனே, மசுமையில் வெக்கம் இல்லாதவனே, நாங்கெல்லாம் இப்படி நிக்கிறோமே, எங்களுடைய புடவைய குடம்பா அப்படின்னு கேட்கிறா. இதுக்கு அடுத்தது கடைசியில இவ்வளவு பக்தர்கள் கேட்க கேட்க பகவான் கொடுக்காம இருப்பானா? அவன் ஏதோ அவ கிட்ட முன்னாடியே கொடுத்துருக்கணும். ஆனாலும் ஆண்டாளுடைய பக்தியும் பிறகு பிறகுதான் அவன் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் விளையாடினான், கொஞ்சம் விஷமத்தனம் பண்ணான். கடைசியில புடவையை கொடுத்துட்டான், அது வேற விஷயம். ஆனாலும் இந்த பலஸ்ருதி மூலமா அவ என்ன சொல்றா பாருங்க, நாங்கெல்லாம் இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டோமே, நீங்கெல்லாம் கஷ்டப்படாதீங்க, இந்த ஒன்னு ஈரைந்து இந்த பத்து பாசுரங்களை நீங்க சேவிங்க, கண்ணனை நீங்க வைகுந்தம் புக்குவாரே அப்படின்னு சொல்றாவோ. கன்னியரோடு எங்கள் நம்பி, கன்னியர்னா இந்த ஆய்ச்சி பெண்களோடு எங்களுடைய நம்பி, நம்பினா நம்பிக்கையானவன், எங்கள் தலைவன் கரியபிரான் விளையாட்டை. இந்த கண்ணபிரானுடைய விளையாட்டு என்ன விளையாட்டு விளையாடினாவன்? சிற்றில் சிதையல்னு விளையாடினா, இங்க துணிகளை தரமாட்டேன் விளையாடினா, குருந்த மரத்து மேலே ஏறி அந்த விளையாட்டை பொன்னியல் மாடங்கள் சூழ்ந்த இந்த பொன்வேய்த்த அழகிய மாடங்கள் சூழ்ந்த புதுவை, புதுவைனா இங்க ஸ்ரீவில்லிபுத்தூர், புதுவையர் கோன் அதனுடைய தலைவனான பட்டன் கோதை, பட்டன்னா பெரியாழ்வார், அவருடைய கோதை இன்னிசையால் சொன்ன மாலை, அவ பாடி பாடி சொன்ன இந்த பாமாலை ஈரைந்தும் வல்லவரே, இரண்டு அஞ்சு பத்து, ஈரைந்து பத்து வல்லவர் தாம் போய் அதெல்லாம் நம்ம சேவிச்சா மன்னிய மாதவனோடு, மன்னிய நித்தியவாசம் வைகுந்தத்தில் பாருங்க, வைகுந்தம் மன்னிய மாதவனோடுன்னு சொல்றோம் நம்ம. தென் இப்போ வந்து அந்த பொயட்டிக்கலா சொல்லணுன்றதுக்காக கண்ணி பொன்னி இன்னு மண்ணுன்றதுக்காக இன்னிய மாதவனோடு அப்படின்னு சொல்லிட்டா. அந்த வைகுந்தத்தில் இருக்கிற அந்த நிலை பெற்ற மாதவனோடு, மானா பெரிய பிராட்டி, அவனை கணவனாக கொண்டவன், பெரிய பிராட்டியை கணவனாக கொண்டவதால் அவனை மாதவன் சொல்றோம். அவன் கூட போய் வைகுந்தத்தில் இருப்பரே. இப்போ எல்லாருக்கும் பயம் வந்துடும், ஐயோ நம்ம வைகுந்தம் இப்பயே போயிடுவோமோ? நாம் இப்பெல்லாம் வைகுந்தமே போக மாட்டோம், கவலைப்படாதீங்க. நம்ம டெய்லி சொல்கிற அந்த நாமாக்கள் எல்லாம் பேங்க்ல அக்கௌண்ட்ல எழுதி வச்சிருப்பார் அவர். ஓ இன்னைக்கு பத்து பாசுரமா, ஓகே பத்து வாட்டி என் பேர் சொன்னியா டென்னு, நாளைக்கு பத்து வாட்டி சொன்னியா ப்ளஸ் டென்னு, நாளைக்கு நூறு வாட்டி சொன்னியா ப்ளஸ் நூறு, இன்னைக்கு ஒன்றுமே சொல்லலையா மைனஸ் ஜீரோ, அது மாதிரி எழுதி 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 வைப்பார். நமக்கு என்னைக்கு எழுபது வயசில் போவோம், எழுபத்தஞ்சு வயசில் போவோம், எண்பது வயசில் போவோம், அது வரைக்கும் கவுண்டிங்ஸ்லேயே இருக்கும், சேர்த்து வைப்பார். நாம் போகிற சமயத்தில் நம்மளை என்ன பண்ணுவார், ஓகே இப்போ நம்ம இவளுடைய அக்கௌண்ட் எடுத்து பார்க்கலாம், ஓ இத்தனை வாட்டி இவ சொல்லியிருக்கா, மாதவன் கேசவன் வைகுந்தன் இவ்வளோ வாட்டி சொல்லியிருக்காளே, ஓகே இவளுக்கு நம்ம வைகுந்தத்தில் நித்தியவாசம் கொடுத்துடலாம் அப்படின்னுவர். அதான் ஆழ்வார் சொல்வார், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நமோ நாராயணா. நாம் போகிற காலத்தில் நம்ம வாய் பேசுமோ, இல்லை மனசு தான் பேசுமோ, இல்லை சிந்தை தான் பிரெயின் தான் யூஸ் ஆகுமோ, இல்லை கண்ணு தான் ஒர்க் அவுட் ஆகுமோ, நாக்கு தான் பிறழுமோ தெரியாது. அதனால் என்னால் அப்போ சொல்ல முடியாது. என்னுடைய இப்போ எல்லா ஞாபகம் இருக்கும் பொழுது, எல்லா ஆர்கானும் நல்லா இருக்கும் பொழுது நான் இப்போவே சொல்லி வச்சிடுறேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்ற மாதிரி நம்ம எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் இதை நம்ம பெருமாளை சேவிச்சுட்டு சேவிச்சுட்டு அவருடைய நாம சங்கீர்த்தனங்களை பாமாலைகளை சொல்ல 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 அதெல்லாம் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் மாதிரி ஏறிண்டே இருக்கும். கிரெடிட்லேயே போகும், டெபிட் வராது, இன்ட்ரெஸ்ட் ஏறிட்டே இருக்கும்.
எப்பயுமே அது அதனுடைய டெபிட்டுக்கே வராது. டெபிட் கார்டை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம தவறுகளே பண்ண மாட்டோம். அவன் பேரை சொன்னால் நல்லது மட்டும்தான் நடக்கும் எப்பயுமே நம்ம வாழ்க்கையில். அதனால் எப்பொழுதும் இந்த நாச்சியார் திருமொழிகளை நம்ம சேவிக்க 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 நம்மளுடைய பாவங்கள் அழிந்து புண்ணியங்கள் சேர்ந்து நாம் போகிற காலத்தில் எப்போ போவோமோ தெரியாது, அப்போ இது நமக்கு ஒரு டெபாசிட்டாக இருக்கும். அதனால் எப்பொழுதும் நம்ம நாச்சியார் திருமொழியை ரொம்ப பாமாலையினுடன் முடிஞ்சா ஸ்வரத்தோட பாடுங்க, முடியலையா பாசுரத்தில் சேவிங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். இதுதான் என்னுடைய உரை. இந்த உபன்யாசத்தை கேட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்டை கட்டாயம் போடுங்க, லைக் பட்டனை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ண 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 நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை சீக்கிரம் சீக்கிரம் கொடுக்கணுன்ற எங்களுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆர்வத்தையும் உண்டு பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் ஒரு நன்றி, வணக்கம்.